ஜனநாயகன் திரைப்படம் இன்னும் தியேட்டர்ல ரிலீஸ் கூட ஆகல. ஆனா தயாரிப்பாளருக்கு போட்ட பணம் 2 மடங்காக திரும்ப வந்து விட்டதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, இதுதான் நிஜம். 300 கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்டமா உருவான இந்த படம் இப்போ வரைக்கும் தியேட்டர் ரிலீஸ் இல்லாமலேயே 500 கோடிக்கும் மேல சம்பாதிச்சிருச்சு. அது எப்படின்னு தெரியுமா? நெட்ஃபிளிக்ஸ் OTT rights, Sun TV satellite rights, அப்புறம் ஆடியோ ரைட்ஸ்னு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. படம் வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய பிசினஸ் நடக்குதுன்னா இதுதான் நம்ம தளபதி விஜயோட உண்மையான மார்க்கெட் வேல்யூ. தயாரிப்பாளர் ஏற்கனவே சேஃப் ஆகிட்டாரு. இனிமே தியேட்டர்ல வசூலாகிற ஒவ்வொரு ரூபாயும் போனஸ் தான். பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் எத்தனை ஆயிரம் கோடியை வசூல் செய்யும்? உங்க கணிப்பை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.